மனுஷன் உனக்கு தீமை செய்யறது கூட கர்த்தர் நன்மையாதான். நாளைக்கு எனக்கு லைஃப்ல இப்படி நடந்துட்டேன்னு புலம்ப விட மாட்டார் யாக்கோபே. இன்று ஒருவேளை இது துக்கமா இருக்கலாம், இன்று கண்ணீரா இருக்கலாம். அன்று இரவு யாக்கோபுக்கு நடந்தது துரோகம் தான். ஆனால் இஸ்ரவேலை ஆள போகிற யூதாவும், ஆள போகிற யூதாவும் ஆராதிக்கிற லேவியும் அந்த லேயாளுக்கு தான் கர்த்தர் கொடுத்து யாக்கோபின் துக்கத்தை மறக்க பண்ணின தேவன் மனுஷர்களால் உண்டாகிற துரோகத்தை மறக்க பண்ண என்ன செய்ய முடியுமோ அதை செய்விப்பா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் ஆண்டவர் நல்லவர், என் இயேசு நல்லவர். ஆண்டவரே நீங்க இதெல்லாம் அனுமதிச்சிருக்க கூடாது. ஆண்டவரே அனுமதிச்சிட்டாரா? இன்னைக்கு புலம்பல், நாளைக்கு களிப்பு. என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் நல்ல கரங்களை தட்டி Praise Him.